புதுக்கோட்டை மாவட்டம் திருக்கட்டளை ஊராட்சியில் பூத் கமிட்டி அமைக்க வந்த திமுகவினருடன் பொதுமக்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டிருக்கின்றனர். இது பற்றிய கூடுதல் விவரங்களை பதிவு செய்ய காத்திருக்கிறார் எமது செய்தியாளர் தேவராஜ் பழனி. அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். தேவராஜ் பழனி, சொல்லுங்க, திமுகவினருடன் பொதுமக்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள், இதற்கு என்ன காரணம்? இது குறித்த அப்பகுதி மக்கள் என்ன சொல்றாங்க?
புதுக்கோட்டை மாநகராட்சியுடன் திருக்கட்டளை ஊராட்சி இணைக்கக்கூடாது என கூறி ஊர் முழுவதும் தேர்தல் புறக்கணிப்பு சுவரொட்டிகள் மற்றும் பதாகைகளை வைத்து எதிர்ப்பு தெரிவித்து வந்த சூழ்நிலையில் இன்று சிவகங்கை தொகுதிக்குட்பட்ட புதுக்கோட்டை மாவட்டம் திருக்கட்டளையில் திமுக கட்சி சார்பில் கூட்டணி கட்சி நிர்வாகிகளுடன் சேர்ந்து தேர்தல் கமிட்டி அமைப்பதற்கு தொடர்பான கூட்டம் நடைபெற்று இருந்தது. இதனை அறிந்த திருக்கட்டளை ஊராட்சிக்குட்பட்ட மேட்டுப்பட்டி, ஈட்டித்தெரு, மேலக்கொள்ளை, சுந்தரநாயகிபுரம், மதவடி கொள்ளை, கொட்டாங்காடு, தோப்பு கொள்ளை பகுதியைச் சேர்ந்த 200க்கும் மேற்பட்ட பெண்கள் ஒன்று கூடி திருக்கட்டளை ஊராட்சி மன்ற தலைவர், ஒன்றிய குழு உறுப்பினர் மற்றும் திமுக ஒன்றிய பிரதிநிதிகளுடன் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். அதாவது ஊராட்சியை மாநகராட்சியுடன் சேர்க்கக்கூடாதுன்னு சொல்லி நாங்கள் பல முறை எதிர்ப்பு தெரிவித்து நீங்க யாரும் ஓட்டு கேட்டு வரக்கூடாதுன்னு சுவரொட்டி ஒட்டியும் பேனர் எதிர்ப்பு தெரிவித்து வச்சிருக்கோம். இந்நிலையில மீண்டும் நீங்க பூத் கமிட்டி அமைக்கிறதுக்கு எதுக்காக வர்றீங்க அப்படின்னு சொல்லி அவங்க திமுக நிர்வாகிகளுடன் பெரும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இந்த வாக்குவாதத்தை அடுத்து திமுக கூட்டணி கட்சியினர் செய்வதற்கு தெரியாமல் வாகனத்தில் ஏறி சென்றதால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது.
உங்களுடைய விவரங்களுக்கு நன்றி தேவராஜ் பழனி.